மிளகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லுவாங்க, பகைவன் வீட்டில் போய் ஒரு உணவு அருந்தினா கூட 10 மிளகு இருந்தால் போதும், 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மிளகு இருந்ததுன்னா பகைவன் வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அப்போ வேண்டாதவங்க என்ன பண்ணுவாங்க, விஷம் வைக்கிறது. அப்படி இல்லைன்னா அப்போ அந்த காலத்தில் இந்த இடுமருந்துன்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரியாமே உணவுக்குள்ளே வச்சு அது உணவுக்குள்ளே போயிடும், அது வயிற்றுலேயே இருக்கும், ரொம்ப நாள் கழித்து வயிறு வலி வரும், பிரச்சனை வரும், அப்புறம் போய் பார்த்தா மருந்து இந்த ஊதியெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடுமருந்துகள் வைப்பாங்க, இல்லை விஷம் வைக்கிறது. ஏன்னா இந்த மிளகு வந்து அந்த விஷத்தையே முறிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மிளகை நம்ம வந்து தினமுமே எடுத்துக்கும் பொழுது அது ஒரு காயகல்பமாக இருந்து நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கும், உள் உறுப்புகளை பாதுகாக்கும், உடலில் உள்ள நச்சுக்கள் தேவையில்லாத கழிவுகளை கண்டிப்பாக வெளியேற்றும். இது நம்ம உணவு விஷமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த விஷத்தன்மையாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடியது. அப்போ இந்த மிளகை நம்ம அப்படியே எடுத்துக்கும் போது அது வந்து உடலை உஷ்ணமாக்கும், சூடாக்கும். அப்போ அது வேறு ஒரு தன்மையை நமக்கு கொண்டு போகும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், மிளகை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 50 மிளகு வாங்கி ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு கொஞ்சம் மோர் அது ஃபுல்லாக ஒரு மூழ்கிற அளவுக்கு மோரை ஊற்றி அப்படியே நைட் ஃபுல்லாக ஒரு நைட் அப்படியே ஊற வச்சிடணும். மறுநாள் அந்த மிளகெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு அப்படியே ட்ரை காய வைக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப ஈவினிங் ஆனோடனே அந்த மோரில் போடணும், திரும்ப காய வைக்கணும். நம்ம வத்தெல்லாம் காய வைப்போம் இல்லையா, சுண்டைக்காய் வத்தெல்லாம், அது மெத்தடில் இதையும் அப்படியே 3 நாள் போட்டு ஊற வச்சுட்டு 4வது நாள் நல்லா காய வச்சு நல்லா பொடி பண்ணி இதை ஒரு கண்ணாடி பவுலில் ஒரு எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடியை ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு தேன் கலந்து காலையில் சாப்பிடும் பொழுது சுவாசம் சார்ந்த பிரச்சனை, சளி சார்ந்த பிரச்சனை, சைனஸ் சார்ந்த பிரச்சனை, ஒற்றை தலைவலி, தலைவலிகள் சார்ந்த பிரச்சனை, உடம்புல ஏற்படக்கூடிய பித்தம்லேருந்து சரிதான், கபத்தையும் எல்லாத்தையுமே இது கிளியர் பண்ணி கொடுக்கும். உடலில் உள்ள நச்சுக்களை களைந்தெடுக்கும். நிறைய நோய்களுக்கு இது மருந்துன்னு நம்ம சொல்லலாம். இதுதான் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு முடி உதிர்தல் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வு கொடுக்கும். பிளட்ல உள்ள ரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் அகற்றக்கூடியது. அதனால் இந்த மிளகு கற்பம் அப்படிங்கிறத நம்ம ஒரு 48 நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.